கோவை ரயில் நிலையம் வழியாக வராத ரயில்களை இவ்வழியாக இயக்க வேண்டும் மாட்டு வண்டி போராட்டம் நடத்திய அனைத்து கட்சியினர். கோவை ரயில் நிலையத்தின் வழியாக இயக்கப்படாமல் போத்தனூர், இருகூர் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக வட மாநிலங்களில் இருந்து வரும் 6 ரயில்கள் கேரளாவிற்கு இயக்கப்படுகிறது. இந்த 6 ரயில்களையும் கோவை ரயில் நிலையம் வழியாக இயக்க வலியுறுத்தி பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்புகள் ரயில்வே துறை அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் அந்த ரயில்களை கோவை ரயில் நிலையம் வழியாக இயக்கப்பட வலியுறுத்தி இன்று அனைத்து கட்சி சார்பில் மாட்டு வண்டியில் சென்று மனு அளிக்கும் போராட்டம் நடத்தப்பட்டது. கோவை ரயில் நிலையம் எதிரே இருந்த அனைத்து கட்சியை சேர்ந்தவர்கள் மாட்டு வண்டியில் கோரிக்கை பதாகைகளை ஏந்தியபடியும் முழக்கங்களை எழுப்பியவாறும் ரயில் நிலையம் வந்து மனு அளித்தனர். இந்த போராட்டத்தை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் PR Natarajan துவக்கி வைத்தார். இதில் தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் உட்பட திமுக, மதிமுக, சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் பங்கேற்றனர். இந்த போராட்டத்தில் இடையே திமுகவினர் சிலர் கைகளில் வடைகளுடன் வந்து modi சுட்ட வடை என கூறி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ரயில்களை பொள்ளாச்சி வழியாக இயக்கிடு, பொள்ளாச்சி வழியாக இயக்கிடு. மதுரை திருநெல்வேலி, நாகர்கோவில் ராமேஸ்வரத்துக்கு இரவு ரயில்கள் இயக்கிடு, இரவு ரயில்கள் இயக்கிடு, இயக்கிடு, இயக்கிடு. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
modisuttavadai, modi வந்து சுட்ட வடை, modi அவர்கள் சுட்ட வடை இதுதான். தமிழ்நாட்டை பொறுத்தளவு modi அவர்கள் சுட்ட வடை, modi சுட்ட வடை இதுதான்.
மக்களுக்கு கொடுத்தது வடை மட்டும்.
modi கொடுத்த வடை, modi சுட்ட வடை, வடை, modi சுட்ட வடை. ஐயா தந்தை பெரியாரோ, ஐயா தந்தை பெரியாரோ, முத்தமிழ் அறிஞர் கலைஞரோ, ஊட்டி வளர்த்த தமிழ் உணர்வை அழிக்க நினைக்க எவனாக இருந்தாலும் அழிக்கப்படுவார் நிச்சயமே. modi சுட்ட வடை தமிழ்நாட்டை பொறுத்தளவு அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காரு. எதுக்கு?
Garuda Voice.